முதலமைச்சர் MK Stalin தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்ற மூன்றே ஆண்டுகளில் புதியதாக 6115 புத்தொழில் நிறுவனங்களை தொடங்கி தமிழ்நாடு அரசு சாதனை படைத்துள்ளது. ஸ்டார்ட் அப் எனப்படும் புத்தொழில் நிறுவனங்களுக்கு உகந்த சூழலை கட்டமைத்து செயல்படும் மாநிலங்களின் பட்டியலை ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ளது. அதில் நாட்டிலேயே தலைச்சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 2021ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் 2032 புத்தொழில் நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் அடுத்த 3 ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கை 4 மடங்கு அதிகரித்து 8416 எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் நடத்தும் ஸ்டார்ட் அப்களின் எண்ணிக்கை 2021இல் 966ஆக இருந்த நிலையில் தற்போது 3163ஆக உயர்ந்துள்ளது. தொடக்க நிலையில் உள்ள புத்தொழில் நிறுவனங்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி வரும் தமிழ்நாடு அரசு இதுவரை 132 நிறுவனங்களுக்கு 13 கோடியே 95 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளது. பட்டியல் மற்றும் பழங்குடியினத்தவர்களால் நடத்தப்படும் புத்தொழில் நிறுவனங்களுக்கு 55 கோடியே 20 லட்சம் ரூபாய்க்கான பங்கு முதலீடுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அரசின் நேரடி முதலீடு பெற்ற புத்தொழில் நிறுவனங்கள் மூலம் 1913 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. பன்னாட்டு அளவில் தடம் பதிக்கும் நோக்கில் துபாயில் புத்தொழில் ஒருங்கிணைப்பு மையம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் துபாய் சென்று அங்குள்ள வாய்ப்புகளை பெற முடியும். மேலும் உலகின் பல்வேறு பகுதிகளில் முத்திரை பதித்த நிறுவனங்கள் பங்கேற்கும் உலக புத்தொழில் மாநாடு 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெறவுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு கூறியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.